வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். கோவையில் ஒண்டிப்புதூர் ஏரியாவில் இருபத்தி ஏழு ஏக்கர் காலி நிலம் விற்பனைக்கு உள்ளது. இந்த நிலம் திருச்சி மெயின் ரோட்டிலிருந்து நடந்து செல்லும் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த நிலம் விரைவில் வர இருக்கும் கிரிக்கெட் ஸ்டேடியத்திலிருந்து நடந்து செல்லும் தொலைவில் உள்ளது. இந்த நிலம் பட்டணம் பைபாஸ் ரோட்டிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த நிலம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிலம் மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிலம் திருமண மண்டபம், ஸ்டார் ஹோட்டல், மால், பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை, சர்ச், ஆலயம், அபார்ட்மெண்ட், லே அவுட், வில்லாஸ் கட்டுவதற்கு ஏற்றது. இந்த நிலத்தை வாங்க விரும்பும் பையர்ஸ் Kovai Land Thirumoorthy அவர்களின் தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். முக்கிய குறிப்பு: Kovai Land Thirumoorthy அவர்களின் யூடியூப் சேனல் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. Kovai Land Thirumoorthy அவர்களின் யூடியூப் சேனல் ஆறு வருடங்களாக வெற்றிகரமாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. Kovai Land Thirumoorthy அவர்கள் முப்பது வருடங்களாக ரியல் எஸ்டேட் தொழிலை கோவை மாநகரில் வெற்றிகரமாக தொடர்ந்து செய்து வருகிறார். நிலம் உரிமையாளர்கள் லேண்ட் ஓனர்ஸ் மற்றும் நிலம் வாங்குபவர்கள் பையர்ஸ் பலரும் Kovai Land Thirumoorthy அவர்கள் மூலம் நன்மை அடைந்துள்ளனர். முக்கிய குறிப்புகள்: நிலத்தை பார்வையிட வரும் பையர்ஸ்களுக்கு Kovai Land Thirumoorthy அவர்களின் லெட்டர் ஹெட்டில் நிலம் பற்றிய விவரங்கள் உள்ள ப்ரொஃபைல் கொடுத்து விளக்குவார். நிலம் விற்பவர் லேண்ட் ஓனர்ஸ் மற்றும் நிலம் வாங்குபவர் பையர்ஸ் இருவரையும் நேருக்கு நேர் அமர வைத்து திறமையாக பேசி சிறந்த முறையில் விலை உறுதி செய்து தருவார். நிலம் வாங்குபவரையும் நிலம் விற்பவரையும் நேருக்கு நேர் அமர வைத்து திறமையாக பேசி சிறந்த முறையில் விலை உறுதி செய்து தருவார். இந்த நிலத்தை வாங்க விரும்பும் பையர்ஸ் Kovai Land Thirumoorthy அவர்களின் தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Kovai Land Thirumoorthy தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.